அலி பின் அபி தாலிப் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர். அவர் போய் போர்க்களத்துல கிடைச்ச கவசத்தை முன்னாடி போய் நிக்கிறாரு. ரசூலுல்லாஹ் மத்த மருமகன் வராரு, உஸ்மான் பின் அஃபான். என்னப்பா என்ன நினைக்கிறீங்க? மகருக்கா நான் வாங்குறேன். அந்த மருமகன் வாங்குறாரு, மகர் குடுக்க இவர் நிற்கிறார். எதுக்கு போர் கவசத்தை விட்டு பணம் இல்லை. பெருமானார் தன் மகனுக்கு தேவையை பார்த்தீங்களா? நாங்க தியாகிகளா? என்ன தியாகி? எங்க புள்ளைக்கு சீதனம் அது எங்க ஆம்பளை பறிச்சா அந்த அது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மார்க்கமா நிக்கிறானே, ஒழுக்கமா நிக்கிறானே, பள்ளிக்கு போறானே, அப்புறம் அவனை போலீஸ் அவர் கொடுத்துருவோம், அவரு கொடுப்போம். இதை எங்களுக்கு தியாகம் பண்ண இயலாது. நாங்க தியாகிகள். இளைஞர்கள் எத்தனை பேர் பள்ளிவாசல் நிரப்புறீங்க? ஊர்ல உள்ள ஆண்கள் எத்தனை பேர் பள்ளிவாசலுக்கு வர்றீங்க? எங்களுக்கு அந்த நேரத்தை தியாகம் பண்ண இயலாதா? எங்களுக்கு அந்த நேரம் முக்கியமா? தொழுகைன்னா என்ன நினைக்கிறீங்க நீங்க? தொழுகைன்னா உலகத்தில் அம்புட்டு மாணிக்கத்தையும் வராங்க, எல்லா பெரிய சொத்தையும் வராங்க. இது பெருமதியா தொழுகை பெருமதியானா? தொழுகை தான் பெருமதி. அது என்ன Muslim சொல்லி நான் சொல்றேன்னா, ராத்திரி கொஞ்சம் பாருங்க வானத்தை, உங்களுக்கு நட்சத்திரம் தெரியுமா? இந்த தூரத்துக்கு எவனும் போகல, எவனும் போகல, இந்த தூரத்துக்கு யாரும் போகல. அல்லாஹ் மேல இருந்து 7 வானத்திலிருந்து மக்காவுல நபியை தேர்ந்தெடுத்து மதீனா போறாங்க. மதீனாவுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து போனாங்க. இந்த மண்ணை மிதிச்சிட்டு போனாங்க, மெசேஜ் அறிவிச்சிட்டு போனாங்க. ஒரு நாள் அல்லாஹ் என்ன பண்ணிட்டான்டா, ஜிப்ரீல் வந்து போய் கூட்டிட்டு வாங்க வரேன், அவரை போய் கூட்டிட்டு வாங்கட்டான். இந்த உலகத்துல எந்த மனுஷனும் போகாத முதல் வானத்தை ரசூலா கடந்துட்டாங்க. இஸ்ராவுக்கு போய், அதாவது பைத்துல் மக்தஸுக்கு போய் அங்கிருந்து மேல மேல போனாங்க. ரெண்டாவது வானம், மூணாவது வானம், மேல போகுது. போனா சித்ரத்துல் முன்தஹா என்ற ஒரு இடம். அந்த இடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நின்னுட்டாங்க. வானவர்கள் தலைவர் இவருக்கு இருந்தா அவ்வளவு வானவர்கள். அவர் நின்னுட்டார். நின்னுட்டு யார சொல்லலாம், இதுக்கு மேல நாங்க போனது இல்ல, எங்களுக்கு போக இயலாது, இது வந்து ஜோன் முடிஞ்சிட்டு, இதுக்கு மேல பாசியில என்ட்ரி பண்ண இயலாது, உங்களை மட்டும் அல்லாஹ் தனியா கூப்பிடுறாங்க, உங்களை மட்டும் அல்லாஹ் தனியா கூப்பிடுறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்துல எந்த நபியும் எந்த மனுஷனும் எவனுமே போகாது சித்ரத்துல் முன்தஹாவை தாண்டுகிறார்கள். ஆயிஷா நான் நிப்பாட்டி கேட்கிறேன், யார சொல்லலாம், மேல போனீங்களா, அல்லாஹ் பாத்தீங்களா, அல்லாஹ் கண்டீங்களா, யார சொல்லலாம்? பெருமானார் நிப்பாட்டி சொன்னாங்க, இல்லை ஆயிஷா, அல்லாஹ்வை பார்க்கவில்லை ஆயிஷா, அவன் ஒளிமயமானவன். ஆனா உலகத்துல ஒரு ஹை பொசிஷனுக்கு எடுத்து அல்லாஹ் தன்னை காட்டவில்லை. இந்த நிமிஷம் வரைக்கும் மறுமை வரைக்கும் யாரும் எந்த மலக்கும் எந்த மனிதனும் எந்த ஜின்னும் அல்லாஹ்வை பார்த்ததே இல்லை. இது அகீதாங்கிற மேல போனா அல்லாஹ் பேசினான், அல்லாஹ் பேசினான். எதுக்கு நபி அல்லாஹ் கூப்பிட்டான் தெரியுமா?
இந்த தொழுகை உம்மத்துக்கு கிஃப்டா கொடுக்கு. நபியே என்னோட பேசணுமா, சீக்கிரம் கோட் சொல்லி தரட்டுமா? இந்த ஃபாத்தியா ஓதினா நான் கபூலாக்குவேன். ஆமீன் சொல்லுங்க, கபூலாக்குவேன். என்னோட பேசணும், முனாக்கஷா முனாஜா Hira மேட்டர் கொடுங்க. மேல கூப்பிட்டு கீழே அனுப்பலாம். ஜிப்ரீல்ல கொடுத்துட்டு வாங்க, சலாவு சொல்லுங்க. மேல கூப்பிட்டு எடுத்து எங்களை கண்ணியப்படுத்தி இதை கொடுங்க, என்னோட பேசணும்டா. ராத்திரி கேள்வி பேச சொல்லுங்க, காலையில பேச சொல்லுங்க, பகல்ல பேச சொல்லுங்க. கொடுத்து அதை எடுத்துட்டு வர்றார் பெருமானார் காத்தமுல் அன்பியா. முஸ்லிம்களை எதை வீணடிக்கிறோம்? ரப்பு சும்மா தரவில்லை, மேல கூப்பிட்டு எடுத்து தந்தான். இந்த தொழுகை பெருமதி தெரியுமா? அல்லாஹ்வோட பேசி பாருங்க. சொத்தால செல்வத்தால எதால அடங்காத கல்பு, நிம்மதி அடையாத கல்பு இந்த தொழுகையால அடங்கி. மேற்கத்திய நாடுகளில் சார சாரையா வர்றாங்க, கண்ணீரோட வர்றாங்க. அந்த
Panas பாருங்க. கொஞ்சம் பொடியங்கள் கொஞ்சம் பொடியங்கள் சரி.
அன்பு சகோதரர்களே, உண்மையாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அன்பு சகோதரர்களே, அதாவது இது ஒரு பெரும் தலைப்பு. சஹாபாக்களுடைய தியாக வரலாறுகள் நிறைய நீங்கள் படித்திருப்பீர்கள். அது ஒவ்வொன்றாக சொல்கிற நேரம் நாமும் தியாகம் செய்ய வேண்டும் என்ற உணர்வு வர வேண்டும் என்பதற்குத்தான் அதை உங்களுக்கு மத்தியிலே ஒவ்வொன்றாக பதிவு செய்கிறோம். என்றாலும் எனக்கு தரப்பட்ட நேரம் தாண்டி போகிறது. உண்மையாக என்னுடைய நோக்கம் நாம் தியாகம் செய்ய வேண்டும் என்ற உணர்வை உங்களுக்கும் எனக்கும் விட்டுவிட்டு செல்வதுதான். ஏனென்றால் நாம் ஒன்று சேர்ந்ததற்கு பிறகு வெறுமனே நாம் கேட்டோம், தகவல்களை சேகரித்தோம், நாம் வீடுகளுக்கு திரும்புகிறோம் என்பதை விட நிஜமாக ஒரு சமுதாயம் நம்மளை விட்டு போய்விட்டார்கள். அவர்கள் யார் என்று கேட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் பக்கராவில் சொல்கிறான், அந்த உம்மத்து சென்று விட்டது. லஹாமா கஸபத் வலக்குமா கஸப்தும். அவர்கள் செய்தது அவர்களுக்கு, நீங்கள் செய்தது உங்களுக்கு. This is your turn. இது உங்களுடைய தவணை. அவருடைய புத்தகங்கள் பூட்டி விட்டாச்சு, இப்போ உங்க டர்ன். குர்ஆன் சொல்லுது, டிசிஷனை நீங்க எடுங்க, டிசிஷனை நீங்க எடுங்க. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் உங்களிடம் தர்மத்தை கேட்கிற நேரம் கொடுக்க முடியுமா? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உங்க தொழில் ஹராம் என்று சொல்கிற நேரம் அது கோடி கோடியாக கொட்டினாலும் விட்டு விட்டு வர முடியுமா? அல்லாஹ் இதை தப்பு என்று சொல்கிற நேரம், ஜினா என்று சொல்கிற நேரம் அதை விட்டு விட்டு இந்த படம் வேணாம், பாட்டு வேணாம், கூத்து வேணாம் என்று உங்களுக்கு விட்டு விட்டு வர முடியுமா? இதுதான் தியாகம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதுதான் தியாகம். இந்த தியாகத்தை நீங்கள் திரும்ப திரும்ப பிரட்டினால், திருக்குர்ஆனை எடுத்து எனக்கு ஒவ்வொன்றை எடுத்து பாருங்க. திருக்குர்ஆன் இப்ராஹிம் நபி இத்தனை ரக்காத் தொழுதாருன்னு ஒரு ஆயத்து காட்டுன்னு பார்ப்போம். மூசா நபி இரவில் இவ்வளவு தொழுதாருன்னு காட்டுன்னு பார்ப்போம். தொழலன்னு சொல்லவில்லை அவர்கள். மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வோட நிறைய உணவு வைத்தார்கள். ஆனால் அல்லாஹ் அதை எதையுமே பேசவில்லை.
எதையுமே பேசவில்லை. இவ்வளவு தொழுதார், இவ்வளவு நோன்பு பிடித்தார், இப்படி செய்தார், இவ்வளவு தர்மம், அதெல்லாம் பேசவில்லை. இப்ராஹிம் நபி எடுத்துக்கொண்டா அவங்க வாப்பா கதவை திறந்து கெட் அவுட், வெளியே போங்க, அர்ஜுமன்னக்கு வஸ்துர்ணி மலியா, வெளியே இறங்கு, இதுக்கு மேல பேசினா கல்லால் அடிச்சு கொள்ளுவேன். என் ஆபத்து, என் அருமை வாப்பாவே, இவ தாபுது சைத்தான், எதுக்கு இந்த சைத்தான வணங்குறீங்க? மாலா யஸ்மு வலா யுப்சிரு வலா யுக்னி அன்க ஷையா, எதுவும் பேசாது, எதுவும் கேட்காது, எதுவும் செய்யாது, இதை போய் வணங்குறீங்க வாப்பா, ஏன் வாப்பா வணங்குறீங்க? அதுக்கு அவர் கொடுத்த பதில் என்ன? அர்ஜுமன்னக்கு, ஓவரா பேசுறியா, ஓவரா பேசு, வஹ்ஜுர்னி மலியா, ஓடி இங்க இருந்து. அவர் செஞ்ச குற்றம் என்ன? ஜினா செஞ்சிருந்தா கதவை திறந்து வெளியே போன்னு சொல்லலாம், களவெடுத்திருந்தா வெளியே போன்னு சொல்லலாம், ஒரு ஆள் கொண்டுட்டு வந்தா வெளியே போகலாம். லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னதுக்குரிய பரிசு என்ன? கதவை திறந்து வெளியே போன, உருண்டு வெளியே போ. இதுதான் தியாகம், இதுதான் தியாகம். சத்தியத்தை போய் இந்த மக்களுக்கு அவர் முன்வைக்கிற நேரம் நெருப்புல தூக்கி போட்டாங்க. அந்த நேரத்தில் ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், என் ரப்பு எனக்கு போதும், பாதுகாத்த நீராயா அல்லாஹ், பாதுகாவன் சிறந்தவன் நீராயா அல்லாஹ் என்று கால வைக்கிறார் இப்ராஹிம் நபி. குர்ஆன் ஒவ்வொன்றையும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் தியாகத்தை தான் சொல்லும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஜன்னாவுக்கு அவர்கள் எப்படி என்டர் ஆனார்கள் என்ற செய்தியை தான் இது பதிவு செய்யுது. அதனால் உங்களுக்கு சொல்கிறேன், பிலால் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு கருப்படிமை. யாரு? சாதாரண கருப்பர்கள் எல்லாம் இன்றைக்குமே அமெரிக்காவில் சிவிலைசேஷன்ல உச்சகட்டமா, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில பெரிய புரட்சியா, உலகம் எங்கேயோ போகுதா, விண்வெளி பயணம் போறாங்களா, அதாவது ஏஐ டெக்னாலஜியா, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உடைய பெரிய யுகமா, இப்படி எல்லாம் பேசுறாங்களே. அண்மையில பார்த்தோம் வெள்ளை கருப்பர் பிரச்சனை, கோவிட் டைம்ல ஒரு கருப்பரை சாகடிச்சாங்க, இன்னும் வெள்ளை வேற கருப்பர் வேற. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய இந்தியாவிலே பிலால் ரலியல்லாஹு யாரு? அவர் எப்படிப்பட்ட தியாகி? அவர் கல்புல ஈமான் இறங்கிச்சு உங்களுக்கு தெரியும். பாலைவனத்து மணல்ல பிரட்டுறாங்க. சாதாரணமா இன்றைக்கு அடிச்ச வெயில் பகல்ல வெளியே இறங்குற நேரம் மழைக்கு முன்னாடி அடிச்ச வெயில் எங்களை பிச்சை இருக்கு. பாலைவனத்து மண்ணுல கொஞ்சம் நடந்து பாருங்க, வெறும் காலோட உங்களுக்கு கிடைச்சா நடந்து பாருங்க. அதுல போய் இந்த பெக்ஸ இது ஓகே அடிப்பாங்க, இதுல ஸ்கின் வேற இது வேற, இத போட்டுட்டோம்னா இத பின்னாடி போய் எங்க முதுக வச்சா பிடிக்கும். பிரட்டி பிரட்டி சொல்லி பிலால். பிலால் யாரு? அந்த காலத்துல சந்தையில கொண்டாந்து விற்பாங்க. ஒரு ஆளை பிடிச்சி வித்துட்டாங்கன்னா அவன் மனுஷனே இல்லை, வாங்கிடுவாங்க. வாங்கினா நாங்க சொல்ற மாதிரி கேளு, தீனி போடுவோம், சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. ஏன் அடிமணி சம்பளம் எதுக்கு, நான் சொல்ற மாதிரி கேளு நில்லு, மாடு மாதிரி வேலை இருப்பாங்க. அப்படிப்பட்ட பிலாலுடைய கல்புல இஸ்லாம் நுழைஞ்சிட்டு உமையா போட்டு பிறட்டான். அந்த மாதிரி வரல. அப்போ ஆகாது, அவன் மட்டும்தான், அவன் மட்டும்தான். லா இலாஹ இல்லல்லாஹ்ன்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க தெரியுமா? பத்து மக்கா நேரம், மக்கா வெற்றி நேரம். இது நடந்து இப்ப 20 வருஷம். இது நடந்த பிறகு பிலால் இப்னு ரபா இன்னைக்கு ரசூலுல்லாஹ் பக்கத்துல கருப்பு கருப்பு வேற, அரபி வேற, அஜமி வேற, அது வேற, இது வேற. ரசூலுல்லாஹ் Srilanka Muslim ஒன்றுதான், வாழவீட்டுக்குள்ள Muslim ஒன்றுதான், மன்னார் Muslim ஒன்றுதான், சவுதி Muslim ஒன்றுதான், பிரான்ஸ் Muslim ஒன்றுதான். பிலால் இப்னு ரபா ரசூலுல்லாஹ் காலால் எட்டி பார்க்கிறார். எப்ப மக்கா காபத்துல்லா கையில வந்து துறப்பு கையில வந்து எட்டி ஐயா பிலால், பிலால் எங்கப்பா, பிலால் எங்க கூப்பிடுங்க. ஒட்டுமொத்த அரபிகளுக்கு வச்ச அறத்துல அல்லாஹ் அக்பர் என்ற அசானை பிலால் ரலியல்லாஹு சொல்றாங்க. உலகத்துல எந்த தலைவரும் தன் பெரிய இடத்துக்கு போன முறை சின்னவங்களை வைக்க மாட்டாங்க. அவர் செய்த தியாகத்தை ரசூலுல்லாஹ் கல்வியில் வைத்து மறக்கவில்லை. இஸ்லாம் குவாலிபிகேஷனா பார்க்கிறது கருப்பு, வெள்ளை, பதவி, அந்தஸ்து, படிப்பு, அது ஒன்றே இல்லை. அவருடைய தியாகத்தை இஸ்லாம் பார்க்குது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நம்ம பிள்ளைகளை தியாகிகளாக வளர்க்கணும், நாம தியாகிகளா நிக்கணும். இதுதான் இந்த தலைப்புடைய கருப்பு. அதனால கவனமா புரிஞ்சுக்கோங்க, தியாகம் இல்லாத ஒரு Muslim வேற இல்லை. நாங்க வந்து நிர்வாகத்தில் உட்கார்ந்து பேசினோம், கதைச்சோம், போனோம், பள்ளியில நிறைய சல்லி சேர்ந்து அல்லாஹ் தலைவரானா அது இல்ல தியாகம், அது இல்ல தியாகம். கஷ்டம் என்று வருகிற நேரம் சாக்கால் போட்டு அந்த கஷ்டத்தை சமாளிக்கிறீங்களே, அப்ப தியாகம். பெண்களே, உங்கள் கணவர்மார்களை தவாவுக்கு நீங்க அனுப்புறீங்களே, அது தியாகம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கடைசியாக அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஜுலைபி ரலியல்லாஹு யாரு? ஜுலைபி பண்ண யாருன்னு தெரியுமா? கற்பார், ரொம்ப அலங்கோலம். 7 மண்டா இந்த ஊர்ல இந்த குட்டையா முகத்துல ஒரு வகையா வந்து ஒரு பெருசு பெருசா வந்திருக்கிறீங்க. அப்படி ஒரு ஆள் இங்க உட்கார்றீங்க வைங்க, அவருக்கு நீங்க மான காசு செய்வீங்களா? இஸ்லாம் அலைக்குன்னு கட்டி மூப்பீங்களா? அருவருப்பா இருக்காது உங்களுக்கு? கஷ்டமா இருக்காது உங்களுக்கு? ஜுலைபி கூட நிறைய பேர் பேச மாட்டாங்க. அவர் அருவருப்பு, கஷ்டம். பெருமானார் அவரை தேடி போய் ஜுலைபி வாங்க ஒரு நாள் பேசுறாங்க. ஜுலைபி கல்யாணம் முடிக்கலையா? அவர் சொல்றாரு, யார சொல்லலாம், அல்லாஹ் எனக்கு ஊர்ல இல்லைன்னா தருவான் தானே, யாரும் சொல்லலாம். அவர் அவரே சமாதானப்படுத்துறாரு. மதீனால ஒரு ஆள் இல்ல பொம்பளை கொடுக்க, பண்ணு கொடுக்க, எனக்கு அல்லாஹ் ஊரில் வச்சிருக்கிறாங்க எல்லாம். அவர் கல்வை பாருங்க, அவரால் சொல்ல முடியல, எனக்கு யாரும் தர்றாங்க இல்லைன்னு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இல்ல துனியா வல்லாஹ் ஜுலைபி மறுமையில இல்ல, உலகத்திலே மறுமையில ரெண்டுமே உங்களுக்கு பொம்பளை வேணும். நீ திருமணம் நடக்கணும் உங்களுக்கு. சுப்ஹானல்லாஹ்.
நம்ம எல்லாம் ஃபேமஸ் ஆன ஒரு ஆள் போட்டு அவரை கட்டி பிடிக்கணுமா, சலாம் கொடுக்கணுமா? இந்த மாதிரி ஒருவரை கண்டால் நீங்க சொல்றீங்களா? நீங்க பாக்குறீங்களா? இந்த மாதிரி ஒருவரை கண்டுகொள்ள மாட்டோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னாங்க, ஜுலைபி இங்க ஒரு இடம் இருக்குது போங்க, மதீனா ஓரத்துல ஒரு வீட சொல்றாங்க, அங்க போய் நான் சொன்னதா சொல்லுங்க, பெண் கேளுங்க, அவங்க தருவாங்க, திருமணம் முடிங்க. ரசூல் நினைக்கிறாங்க அவருக்கு எப்படி இருக்கும்? அவருக்கு எங்களை மாதிரி நரம்பு இல்லையா? எங்களை மாதிரி எலும்பு இல்லையா? எங்களை மாதிரி ஆசை இல்லையா? கண்ணால பார்த்திருக்கேன். 2009 நினைக்கிறேன், ஒரு பெண் எனக்கு எழுதினா எழுதினா எழுதினா, அப்ப நான் வானொலியில் ஒரு மாசமா பேசினேன். ஒரு பெண் எழுதினது ஏனண்டா இந்த உம்மத்துல ஆள் இல்லையா? கொஞ்சம் கால் கட்டியானா எங்களை திருமணம் முடிக்க மாட்டாங்களா? கண்ணு கொஞ்சம் இதானா எங்களுக்கு வராதா? சுபஹானல்லாஹ், அப்படிப்பட்ட ஒரு உம்மத்தில் நாங்க. ஆனா நடக்குது, கால் கட்டையா இவ்வளவுதான் சீதம், இவ்வளவு இது கூட அது கூட கொஞ்சம் இதானா கொஞ்சம் மிஸ் ஆயினா. ஜுலைபி ரலியல்லாஹு அவங்களுக்கு யாரும் ஆம்பளை யாரும் இல்லை. இவர் போறாரு, போய் சலாம் சொல்றாரு. ரசூலுல்லாஹுடைய சலாத்து சொன்ன உடனே அவங்க உடனே சலாம்ன்றாங்க. ரசூலா சலாம் சொல்றத சொல்ல சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஅலைக்கும் சலாம்ன்றாங்க. சொன்ன பிறகு ஜுலைபி ரலியல்லாஹு அவங்க நீ பெண் பேசி வந்திருக்கிறேன், ரசூலுல்லாஹ் அனுப்பினாங்க. ஆமா மாஷா நல்ல பெண், ரசூலுல்லாஹ்க்கு எங்க மகளையா தந்துட வேண்டாங்க. இல்ல இல்ல ரசூலுல்லாஹ்க்கு இல்ல, எனக்கு. அவங்க வாப்பா சொல்லிட்டாரு, உங்களுக்கு தயவு செய்து உங்களுக்கு ஜுலைபி எங்க மகளை தர இயலாது. இந்த செய்தியை கொஞ்சம் பாருங்க. வீட்டுக்குள்ள உள்ள பெண் கேட்டுட்டு இருந்தே அவங்க சொல்றாங்க, வாப்பா பாப்பா அவர் போயிட்டார், பாப்பா நீங்க அவருக்கு என்ன சொல்றீங்க? ரசூலுல்லாஹ் என்னை அவருக்கு திருமணம் முடிக்குமாறு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் முகத்தை பார்த்து ஏனான்னு சொல்ல முடியுமா பாப்பான்னு கேட்கிறாங்க. வல்லாஹி அல்லாஹ் மீது ஆணையாக நான் அவரை திருமணம் முடிப்பேன். சுபஹானல்லாஹ். பாலைவனத்து வரலாறு கொஞ்சம் கேளுங்க. மனித புனிதர்கள், தன் வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய பெண்கள். இன்றைக்கு 25 வருஷமா வீட்டுல கஷ்டத்தோட ஊட்டி வளர்த்த யாரோ ஒருத்தரோட ஓடி போற பொம்பளை இல்ல, அப்படிப்பட்ட பிள்ளைகள் இல்ல. அவ்வளவு ஒழுக்கமான பெண். பெருமானார் முகத்தை திருப்பேலுமா? அவர் என்னை முடிக்க சொன்னால் ஏலாதா? அவர் எனக்கு ஜுலைபீப் தான் என்று சொன்னால் அவரை நான் முடிப்பேன். சுப்ஹானல்லாஹ், எங்க தியாகம் பாருங்க, எது தியாகம் என்று பாருங்க. அந்த நேரத்தில் ஜுலைபீப் ரலியல்லாஹு மகிழ்வில் திருமணம் நடந்தா அந்த ராத்திரி ஒரு அமர்கமா இருக்கு. அடுத்த நாள் அல்லாஹ் மிச்ச நாள் கொடுக்கல, அடுத்த நாள் வஜிஹாதுன் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில போருக்காக அழைப்பு விடப்படுகிறது. அவர் வந்து ரசூலுல்லாஹ் யார் சொல்லார், 10 நாள் எனக்கு ஒரு டைம் தாங்க, என்ன ஒரு பொம்பளை உலகத்துல விரும்புவான்னு தெரியாது, நீங்க சொல்லி ஒருத்தர் முடிச்சிருக்கிறாங்க, எனக்கு இந்த வாய்க்கு கிடைச்சிருக்குது, ஒரு 10 நாள் டைம் தாங்கன்னு கேட்டாரா? அடுத்த நாள் காலையில குடிக்கிறார்.
ஆனால் அன்றைக்கு அவர் ஷஹீதாக்கப்படுறார். பெருமாள் அன்றைக்கு வித்தியாசமாக நடந்தது. பெருமாள் களத்தில் இறங்கி ஐன ஜுலைபி, ஜுலைபி எங்கேன்னு கேட்கிறாங்க. ஜனாசாக்களை கடந்து ஷஹீதாக்கப்பட்டவர்கள் கடந்து போகிறான். ஒரு இடத்திலே ஜுலைபி ரலியல்லாஹு அவர்கள் கத்தல ஜுலைபி 7 பேரை கொண்டு குதிரை அவர் கொலை செய்யப்பட்டிருந்தார். 7 பேரை கொண்டு அவர் கொலை செய்யப்பட்டிருந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுலைபியுடைய குற்றுயிரை தூக்கி கொண்டார். சின்ன உடம்பு தூக்கிட்டார். ஜுலைபி மின்னி, ஜுலைபி எனக்குள்ள, நான் அவருக்குள்ள, நான் மின்ஹு அவருக்குள்ள, நான் எனக்குள்ள ஜுலைபி கட்டி பிடிக்கிறார். உமர் பின் கத்தாப் அவர்கள் பக்கத்தில் இருந்து கொண்டு, யார் சொல்லலாம், இந்த இடத்துல நாம் முத்தாகி என்ன நீங்க தூக்கி நீங்க இப்படி சொல்லக்கூடாதா யார சொல்லலாம்? எந்த அளவுக்கு அந்த மக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய கைப்படுவதை நேசித்தார்கள். என்ன தியாகம்! சுவர்க்கத்துக்கு அவர்கள் வாக்களித்தது இன்ப பெருக்கங்களில் இருக்கிறார். அவருக்கு இந்த உலகத்தில் இப்போ ஒரு வாழ்க்கை அமைந்து விட்டது. வாழ்வோமா அல்லாவா துனியாவாண்டு வந்தா அல்லான்னு முடிவெடுங்க. பெரியவங்களே, இந்த இரவுல சபதம் வாங்க, நாங்கெல்லாம் நிறைய நாள் வாழ மாட்டோம், நாங்க வாழ மாட்டோம். ஏன்னா அவ்வளவு நோய்கள். இதுக்கு முன்னாடி உள்ளவங்க 80 90 வாழ்ந்தாங்க. கேட்டவர் அவருக்கு நோய், இவருக்கு நோய், இவருக்கு நோய், அவருக்கு ஹார்ட் அட்டாக்கா, இவருக்கு ஹார்ட் அட்டாக்கா. நேற்று ஒரு ஊர்ல நிகழ்ச்சி, 39 வயசா சைலண்ட் அட்டாக்கா, ஜனாசா அறிவிப்பு பாருங்க நடக்குது. யாரு எங்க மூத்தாராங்கன்னு தெரியாதவங்க நஞ்சு சாப்பிட்டு நிக்கிறோம். எல்லா இடத்திலையும் மகி எங்க சந்தூக்கை விரைவாக தூக்கி கொண்டு போவார்கள். நாங்கள் ஜன்னாக்குரியவர்களா? என்ன கொடுத்தோம் அல்லாவுக்காக? பகட்டுக்காக நடந்தோமா? பெருமைக்காக நடந்தோமா? ரப்புக்காக நடந்தோமா? இந்த இரவு முடிவெடுக்க வேண்டிய இரவு பெரியவர்களே. தியாகம் என்றால் அதை ஒழுங்காக புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் கேட்கிறான், அஹசிபன்னாஸ், வேற நடந்து போகுது. அஹசிபன்னாஸ், மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா? அயுத்திர கோய கூழ ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். ஈமான் கொண்டுட்டோன்னு சொன்ன உடனே ஈமான் கொண்டிக்கலாம். ஆமா, என்ன அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான், அயுத்திர கோய கூழ ஆமன்னா, ஈமான் கொண்டுட்டோன்னு சொன்ன உடனே விட்டுருவோமா? சோதிக்காம ஆமந்து பில்லா சொன்னவர்கள் வாங்க நில்லுங்க, உன் புள்ளையத்தான் அல்லாஹ் எடுப்பான். கோவமா கோவமா உன் சொத்தத்தான் கேட்பானா? அப்பே ஆமந்து பில்லாமா, அப்பே ஆமந்து பில்லாமா. அல்லாஹ்வுடைய தூதரோட அல்லாஹ் கோபம் இல்லை. எல்லாத்தையும் எடுத்தாங்க. புள்ளை எடுத்தான்.